இப்போ ஒரு வழியாக இந்த பிரமிடு அடிக்காச்சு. இந்த பாருங்கள், கிட்டத்தட்ட 400 பாட்டில் போலக்கு. நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்துங்க. இல்லை, ஆனால் நம்ம ஊர் காசுக்கு இது எவ்வளோ வருதுன்னா 23 ரூபா சம்திங்கில் வருது. 23. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். நம்ம முன்னாடியே இன்னைக்கு கிளம்பி உட்காந்தாச்சு வண்டியில். நேற்று கொஞ்சம் 5 நிமிஷம் லேட்டு, இன்னைக்கு கொஞ்சம் முன்னாடியே வந்து கிளம்பி வந்து வண்டியில் உட்காந்தாச்சு. வண்டியை ஸ்டார்ட் பண்ணிவிட்டு எப்போதுமே கொஞ்சம் நேரம் கழித்து இது பண்ணுங்கள், வண்டியை மூவ் பண்ணுங்கள். ஏன்னா இன்ஜினில் உள்ள ஆயிலெலாம் எல்லா இடத்துக்கும் போயிட்டு சர்க்குலேஷன் ஆகணும். அதனால கொஞ்சம் நேரம் கழித்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். உடனே ஸ்டார்ட் பண்ணி மூவ் பண்ணிங்கன்னா கியர் பாக்ஸ்லாம் இப்போ போகாது, போக போக அப்படியே போயிடும். அதனால் கொஞ்சம் நேரம் ஸ்டார்ட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஓட விடுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மூவ் பண்ணலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஓகே, இன்றைக்கி டே ரொட்டீன் எப்படி போகுது, என்ன விளாக் எப்படி போகுதுன்னு பார்ப்போம். இன்றைக்கி கடையில் தான் சாப்பிடணும் கிளம்புற எப்போதுமே. மத்தியானம் வேறு ஏதாச்சும் டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு சாப்பிடுவோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலுக்கு ஏதாச்சும் புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேவா? 4 பேர் ஷேர் பண்ணுங்கள். இவ்வளோ பேர் நம்மளுக்கு ஃபாலோவர்ஸ் இருந்தும் பட் ஆனால் லைக்கெல்லாம் ரொம்ப கம்மியாக வருது. அப்புறம் வந்து கமெண்ட்டும் ஒன்றும் வர மாட்டேங்குது. இதெல்லாம் பண்ணுங்கள். ஓகே, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம முடி வெட்டிகிட்டே இருக்கும்போது நம்ம மேடம் ஃபோன் பண்ணி அவங்களுக்கு வந்து அந்த பேக்கரி ஐட்டம் வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. கேக்கு மாரி இருக்கும்ல, அதை வாங்கிட்டு வர சொல்லிட்டாங்க. நம்மளும் அப்படியே வந்தாச்சு. நல்ல வேலை, கொஞ்சம் சீக்கிரம் பக்கத்தில் இருக்காங்களா, சீக்கிரம் வந்தாச்சு. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். ஒரு வழியாக நம்ம கேரிஃபோர் வந்தாச்சு. கேரிஃபோர் வந்து இந்த ஆஃபர் புக் எடுத்தாச்சு. அப்புறமா பார்த்துப்போம், இப்போ டைம் இல்லை பார்க்கறதுக்கு. அதனால் வாங்க உள்ளே போய் பார்ப்போம். உள்ளே போய் பார்ப்போம், இல்லை மணி ஆகிட்டு வரேன். ஐயோ, எதனாலனா கிளம்புற எப்போதுமே வந்து இது சாப்பிட்டுட்டு தான் நம்ம மலையாளி அம்மா வந்து கண்டிப்பாக இது சாப்பிடுவாங்க கிளம்புற எப்போதுமே. அதனால் நமக்கு டைம் இல்லை இன்றைக்கி. அதுவும் சொல்லாமல் வந்து நம்ம வண்டி எடுத்துகிட்டு போனோம். ஒரு வேளை மாட்டிக்கிட்டோன்னா சத்தம் போடுவாங்க, திட்டுவாங்க. அதனால் வாங்க எடுத்துகிட்டு போவோம். நமக்கு ஒரு பால் தேவைப்படுது. இந்த நேரத்தில் எடுத்தால் தான் உண்டு, இல்லைன்னா எடுக்க முடியாது. பால் செக்ஷன் எங்கே இருக்குது? பாலும் அந்த ஒரு இதுவும் எடுத்துக்கணும். இங்கே தானே இருக்குது. ஓஹோ, அங்கே இருக்கா? ஐயோ, சரி வாங்க, பொறுமையாக வாங்க. சாக்லேட்லாம் பயப்புள்ள அடுக்கிட்டு இருக்கு பாருங்க. மணி வேறு ஆயிட்டு. இங்கே கடைக்கு பெற்றதுக்கு இவ்வளோ நேரமான்றாங்க. நம்ம குறுகுருன்னு பார்க்குறாரு தலைவர். இங்கே இருக்குது பால், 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 பால். வேகமாக போக வேண்டியதாக இருக்குது எல்லாத்துக்கும்.
இதாக இருக்குது. இதோ வந்து விட்டது மில்க். முட்டை எடுக்கணும், அப்புறமா எடுத்துப்போம். நம்மள்ட்ட முட்டை ரூமில் இருக்குது, பிரச்சனை இல்லை, அப்புறமா எடுத்துப்போம். நம்ம எப்போதுமே நாதிக்கு தான் குடிக்கிறது. நாதிக்கு எங்கே சின்னது திடீர்னு கல்ல மாட்டாப்புல காணோம். ஐயோ, இதோ இருக்கு இருக்கு இதோ இருக்கு இதோ இருக்கு இதோ இருக்கு. டேட்டு பார்த்து எடுத்துங்க, சரியா? எல்லாரும் டேட்டு பார்த்து எடுத்துங்க. உள்ளே வச்சுருப்பாங்க கம்மியான உள்ளது, நல்லா டேட்டு பார்த்து எடுத்துங்கோ. இது வந்து 5 ரியால். ஐயோ ஐயோ, 5 ரியால் பால். இந்த இருக்கா, 12ஆம் தேதி வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி தான் 1 தேதி 2. வாங்க இதை எடுத்து போவாங்க. அடுத்து மீனெல்லாம் பாருங்கள், நல்லா ஃப்ரெஷ்ஷான மீன்லாம் வந்திருக்கு நிறையா. பொறுமையாக எடுத்துப்போம். நமக்கு மீன் வாங்குறது பிரச்சனை இல்லை. நம்ம மீனை வந்து உரிக்கவும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. இந்த பாருங்க, எனக்கு பிடிச்ச மீன் இது. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா இல்லைன்னா இதில் முள் கொஞ்சம் கம்மியாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஆஃபர் போட்டிருக்காங்க பெரிய மீன். வாங்க நம்ம பேக்கரி ஐட்டத்தை எடுத்துகிட்டு கிளம்புவாங்க. பார்த்தீங்களா, கறியெல்லாம் ஐட்டம் ஃபாஸ்ட்டாக போக வேண்டியதாக இருக்குது. ஏன்னா ரொம்ப மணி ஆகிட்டு. நம்ம ஆஃபர் போட்டிருக்காங்களா சிக்கனு போடு. ரைட், ஓகே. அல்மரா ஷோரூமு. அல்மரா ஷோரூம்னா என்ன, அதில் அல்மரை மட்டும் இருக்கும். இல்லை பார்த்தீங்களா கேக்கு. இது 1K subscriber வந்தோடனே இதெல்லாம் வெட்டணும், நான் வாங்கி வெட்டணும். ஆஃபர் போட்டிருக்காங்க 24 ரியால் போலுக்கு. இது வாங்கியாச்சும் கொஞ்சம் வெட்டணும். லைவில் தான் வச்சு வெட்ட போகிறேன். இதேமாரி வாங்கி வெட்டிப்போம். இது ரொம்ப கம்மியாக இருக்குது. ஐயோ, இதான் ரேட்டு கூட. அது கூட கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு, இது ரொம்ப ரேட்டு கூட இருக்குது. நம்ம ஐட்டங்க இங்கே பாருங்க, டோனட்டு. டோனட்டில் எல்லா வகையாக டோனட்டும் இருக்குது. நம்ம மேடம் கேட்டது எங்கன்னு தெரியலையே. உங்கள்கிட்ட எடுக்கிறது பிரச்சனை இல்லை, ஆனால் பில்லு போடுறது தான் பிரச்சனை. இதோ இருக்குது ஆலமண்டு. எங்கே இருக்குது ஆலமண்டு? இதோ இருக்குது. வாங்க எடுத்துகிட்டு கிளம்புவோம். ஒரு வழியாக நம்ம ரெண்டுத்தையும் வாங்கிட்டு கிளம்பியாச்சு. அவ்வளோதான். வாங்க ரூம் போயிட்டு பார்ப்போம். குளிச்சுட்டு கிளம்பணும் வேறு. நம்ம வேட நம்ம கிளம்புற நேரத்துக்கு நம்ம மேடம் வந்து சிக்கா பிஎஸ்ஸா, அதை வந்து சிக்கா பிஎஸ் இது வேறு ஒன்று வாங்கிட்டு சொல்லிட்டு, ஆமாம் இது வேறு ஒன்று வாங்கிட்டு சொல்லிட்டாங்க. நம்ம வாங்கிட்டு போக முடியாது. பெரிய பாட்டில் சின்ன பாட்டில் வாங்குமான்னு தெரில. அவங்களுக்கு தான் மெசேஜ் பண்ணோம். ஆனால் இவங்க அமுச்சிருக்கிறது வந்து வேறு மாரி அமுச்சிருக்காங்க, பிராண்டடு. ஆனால் இங்கே நார்மல் பிராண்டு தான் இருக்குது, பிரச்சனை இல்லை. இது ஒன்றும் இல்லை, கொண்டக்கடலையை ஊற வச்சுருக்காங்க. கொண்டக்கடலையை ஒரு ஆயிலில் ஊற வச்சு கொடுத்துருக்காங்க. இதான் அது.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஒரு வழியாக நம்ம மேடம் சொன்ன ஜாமானை வாங்கி கொடுத்துட்டு நம்ம இப்போ நம்ம ஸ்கூலுக்கு வந்தாச்சு. ஸ்கூலில் தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ வந்து டிரைவர்களுக்கு நம்மளை மாரி என்ன மாரி ஒரு டிரைவர் இங்கே சவுதியில் வேலை பார்க்குறாங்க, பசிக்குது, கரெக்டான நேரத்துக்கு சாப்பிட முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் ஒரு ஐடியா சொல்கிறேன், அதேமாரி செய்யுங்க, ஓகேவா? அதேமாதிரி செஞ்சுட்டு ஒரு தண்ணி குடிச்சிங்க. நான் அதேமாதிரி தான் சமயத்தில் இப்போ இல்லை, முன்னாடி ஒரு நான் வந்த புதுசில் என்னோட ஃபஸ்ட்டு வீட்டிலலாம் இதுமாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். பட் ஆனால் அது வந்து நிரந்தரம் கிடையாது. நிரந்தரமாக எப்போதுமே செய்யாதீங்க. சும்மா ஒரு டெம்பரவரிக்கு தான், பர்மனெண்ட்டாக அதுமாதிரி செய்யாதீங்க. பர்மனெண்ட்டாக செய்யக்கூடாது. கண்டிப்பாக காலம்பரை எப்படி இருந்தாலும் பிரேக்ஃபாஸ்ட்டு இல்லை ஏதோ மத்திய நேரத்தில் சும்மா ஒரு தற்காலிகத்துக்கு தான் நம்ம அதுமாரி நம்ம இது பண்ணிக்கணும், சரியா? இப்போ உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்க, இருங்க, பேக் கேமரா வச்சு காமிக்கிறேன் பாருங்க. இது இருக்கா? இது வந்து எனக்கு தெரிஞ்சு நான் வந்தப்போ இது வந்து ஒரு ரியாலுக்கு 2 பீஸு. இந்த பீனட்டு சால்டடு ரோஸ்டட் வறுத்துருப்பாங்க. இது வந்து ஒரு ரியாலுக்கு 2 கொடுத்தாங்க. இப்போ வந்து அதே பேக்கு அதுக்கப்புறம் இதை வந்து முக்கால் ரூபானா 75 பைசாவில் போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் சைஸை பெருசாக்கி இது வந்து இப்போ வந்து ஒரு ரியாலு, இந்த பீனட்டு ஒரு ரியாலு. இதை சாப்பிட்டுட்டு நீங்கள் தண்ணி குடிச்சிங்கன்னா போதும், அவ்வளோதான். நான் 2 வாங்கி வச்சுருக்கேன், எப்பயாச்சும் நமக்கு தேவைப்படும். இல்லைன்னா நானே இன்றைக்கே காலி பண்ணிடுவேன். இது நல்லாயிருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதை பார்த்துங்க. இல்லை ஆனால் நம்ம ஊர் காசுக்கு இது எவ்வளோ வருதுன்னா 23 ரூபா சம்திங்கில் வருது. 23 ரூபா பீனட்னா நம்ம ஊர் காசுக்கு எவ்வளோ வருது பார்த்துங்க. ஆமாம், 23 ரூபா வருது. இங்கே சவுதி ரியால ஒரு ரியாலு. இதுக்கு நம்ம ஊரில் கிட்டத்தட்ட ஒரு 1/4 கிலோ கல்லே வாங்கி சாப்பிட்றலாம். அதனால் ஊருக்கு வர நீங்கள் எல்லாமே நல்லா சாப்பிட்டுங்க. பயமுத்தூரில் இது ஒரு என்னோட டிப்ஸு சொல்கிறேன், நல்லா சாப்பிட்டுட்டு வாங்க. ஏன்னா இங்கே எல்லாமே விலைவாசி அதிகம், பார்த்து சிக்கனமாக இருந்தால் தான் நம்ம ஊருக்கு பணம் அனுப்ப முடியும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க அடுத்து என்னன்னு பார்ப்போம், அடுத்த வீடியோவில் பார்ப்போம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு இப்போ டியூட்டி வந்து விட்டது. எங்கன்னா நம்ம மலாலி ஃபோன் அடித்து தண்ணி எடுத்து வர சொல்லிட்டாரு. ஆஃபர் போட்டிருக்காங்களா ஒத்தையத்தில். அதனால் போயிட்டு ஒரு 10 கேன் தண்ணி, அப்புறம் மூணு கேன் பால். 10 கேன்னா ஒரு இதில் வந்து ஒரு கார்ட்டூன் சொல்லுவாங்க, ஒரு பாக்ஸில் 40 பீஸ் இருக்கும். அந்த 40 பீஸில் அப்போ நான் பார்த்துங்க 10 5 40 400 பாட்டில் மொத்தம். அதை அப்போ நம்ம போய் எடுக்க போகிறோம். எடுத்துகிட்டு வாங்க அங்கே என்னென்ன ஆஃபர் இருக்குது, எப்படி எப்படி இருக்குது அப்படின்னு நம்ம போய் பார்ப்போம். நம்ம சாப்பாடு வந்துட்டு இல்லை, சாப்பாடு வந்துட்டு சரி சாரி ரொம்ப ரோலிங் ஆகுது. சாப்பிட்டு முடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்க பார்த்தா அதுக்குள்ளே நம்ம முதலாளி ஃபோன் அடிச்சார். ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கும் நாங்கள் வெளியில் போயிட்டு வீடியோ எடுக்கிறோம்ல. ஓகே வாங்க, ஃபாலோ பண்ணுங்க. நம்ம ஒரு வழியாக வண்டி ஆஃப் பண்ணியாச்சு. வாங்க ஆஃப் பண்ணிட்டு இதுதான் ஒத்தையம், welcome ஒத்தையம்னு போட்டிருக்கு. ஒத்தையத்துக்கு போவோம். வண்டி எப்போதுமே லாக் பண்ணி செக் பண்ணிங்கப்பா சாமி. ஏன்னா இங்கே திருட்டுலாம் ரியாத்தில் நிறைய திருட்டு வேலையெல்லாம் நடந்துகிட்ருக்கு. அதனால் பார்த்துங்க, செக் பண்ணிங்கோ, செக் பண்ணிங்கோ. இந்த மாரி வண்டி இருக்குங்க, இந்த மாரி வண்டியை நம்ம எடுத்துக்கணும். இந்த வண்டி எடுத்துக்கிட்டு சரசரசன்னு நம்ம போக வேண்டியதான். நமக்காக ஒரு வண்டி இருக்குப்பா.
அவ்வளோதான். நேராக எங்கே போகணும் இப்போ? தண்ணி கேனுக்கு போகணும். தண்ணி கேன் எங்கே இருக்குது? லாஸ்ட்டாக தான் வச்சுருக்கீங்களா? லாஸ்ட்டாக எங்கே இருக்குன்னு தெரியலையே. தண்ணி கேன், தண்ணி கேன். பாய் மோயா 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 சீதா. ஓகே, அந்த பக்கம் இருக்கான் மோயா. நம்ம பாட்டு செல்லை கையில் வச்சுட்டு போயிட்டு பேசிட்டே போயிட்டே இருப்போம். பால் எடுக்கணும், அது இல்லாமல் நமக்கு கொத்தமல்லி எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து போட்டால் ஆஃபர் புக்கு எவ்வளோன்னு நமக்கு தெரியல. பட் இருந்தாலும் நம்ம வாங்கிட்டு போவோம். நான் பேசுறது உங்களுக்கு காதில் உழுவுதா என்னான்ட்டு சொல்லுங்கோ. வாவ், இங்கே பாருங்க ஆஃபர் போட்டிருக்கீங்கப்பா. ஆஃபர் பரவாயில்லையே. இது என்ன 16 ப்ரோவா? அது 16 ப்ரோ. ஓகே. இது என்ன JBL headset. இது வேறு என்ன போட்டிருக்கான்? எல்லாம் ஹெட்செட்டு தான் இருக்கா. நம்ம கிம்பிள் ஒன்று வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தோம். நான் இங்கே இருக்குமா என்னன்னு தெரில. இல்லை போலக்கு ஹெட்செட் மட்டும்தான் இருக்குது, கிம்பிள் இல்லை. கிம்பிள் இல்லை இல்லை இல்லை. வாங்க அடுத்து தண்ணி எடுத்துருவோம். ஒரு 10 கேன் தண்ணி எடுக்கணும். இது என்ன பாது? இது என்ன இது வித்தியாசமாக இருக்குது? நியூட்டெல்லாம் ஸ்டிக்ஸா? ஓஹோ, அந்த இதுங்க, இந்த பிஸ்கட்டில் சாக்லேட்டு இது போட்டிருக்கும்ல, அது உள்ளே வந்து சாக்லேட் இருக்கும், கோகோ அது மாரி உள்ளது போல இருக்குது. டேங்க் பவுட்ரா? டேங்க் பவுட்ரு வாங்கிட்டு போகலாம், ஊருக்கு போனால் வாங்கிட்டு போகலாம், நல்லா தான் இருக்கும். இது வந்து பைனாப்பிள். இது என்னது? மேங்கோவா? இது என்ன மேங்கோ வந்து மாதிரியே இருக்கும். இது இந்த கலரில் இருக்குது, ரோஸ் கலரில். இது லெமனு, லெமனு. இது வந்து இது பைனாப்பிள். இது ஆரஞ்சு. இந்த இருக்குது, இது ஆரஞ்சு. பக்கத்தில் ஜூஸாகவே இருக்குது. ஊருக்கு போகிறப்ப ஒரு ஆஃபர் இருக்காது இதில்.
தண்ணி கேன் எங்கே இருக்குது? தண்ணி கேன் எங்கே இருக்குன்னு தெரியலையே. கேக் வச்சு ஆஃபர் போட்டிருக்காங்களா? ஏற்கனவே அங்கேயும் நம்ம கேக்கு பார்த்தோம், இங்கேயும் பார்த்தோம். ரொம்ப பட்ஜெட்டில் வச்சு கேக்கு போட்டுருந்தா நம்ம வாங்க வீட்டலாம். எல்லாமே ரேட்டு கொஞ்சம் கூட தான் இருக்குது. 25 ரூபா வருது, பரவாயில்ல, என்ன பண்ணுறது. 1K subscriber வந்துச்சுன்னா வெட்டலாம் நம்ம. இது இதோ இருக்குது பாருங்க. இந்த ஸ்வீட்டு நம்ம சாப்பிட்ருக்கோம், ஞாபகம் இருக்கா? இந்த ஸ்வீட்டு இதுவும் நம்ம மலையாளி போன வாட்டி கொடுத்தது. இது ரெண்டும் ஒரு மாதிரியா இதில் பிஸ்கட்டில் செஞ்ச மாதிரி இருக்கும்னா சூப்பராக இருக்கும். இதுதான், இதே தான். இதோ இருக்கு பாருங்க, இதே ஸ்வீட் தான். இதே இதில் பாதாம் உள்ள இருந்துச்சு. ஆனால் இதே வந்து என்னன்னு தெரியல. இதே தான், இதே ஸ்வீட் தான். ஓகே, என்ன பேன் கேக்கா? என்ன கேக்குன்னே தெரியலையே. 8 ரியால் அது. வண்டி தள்ளி கொண்டு செல்லுவோம். இது எல்லாமே வந்து இது ஒரு கம்பெனி, அல் சஃபின்ட்டு மில்க்கு வாட்ரு எல்லாமே இருக்கும். இது ஒரு கம்பெனி. இது இதை பார்த்தீங்களா, 3 பீஸு, எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். ஆஃபர் போட்டிருக்காங்க. 15 ரியால் போட்டுருந்துச்சு, இப்போ வந்து 10 ரியால் தான். ஒத்தையத்தில் போட்டிருக்காங்க, நல்லா பார்த்துங்க. ஒத்தையத்தில் நம்ம எது வேணாலும் 3 பீஸ் எடுத்துக்கலாம். இந்த சின்ன பாட்டில் 1 லிட்டர் மட்டும் நினைக்கிறேன். ஆமாம், 1 லிட்டர் மட்டும், பெருசு கிடையாது, சின்னது மட்டும். பெருசு வந்து போட்டிருக்காங்க 15 ரியால். ஆமாம், 50 பைசா தான் கம்மி. 2 பாட்டில் இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஓகே, பெர்லின் இதானே நம்ம எடுக்க வந்தது. இதை எடுக்கணும். இது இல்லை, இது இல்லை, இது வேறு சைஸு. அது வந்து ஒரு மாதிரி பாக்கெட்டில் இருக்கும். அது இருக்கு பாருங்க, அதான் நினைக்கிறேன். எஸ் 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 எஸ், இதே இது இது இதே தான், இதே தான், இதே தானே. 330 ml. நானும் ஆமாம், இதான் நம்ம முதல்ல அமுச்சு விட்டது. ஓகே, இதை எடுத்துட்டு கிளம்புவோம். 10 பீஸா? ஏப்பா, இதில் வண்டியில், இந்த வண்டியில கம்மியாக தான் கொள்ளுங்க. இந்த வண்டியில் நீ தள்ளிட்டு போகிறதுக்குள்ளே போதுமான ஆகிடும்ப்பா எனக்கு.
இப்போ ஒரு வழியாக இந்த பிரமிடு அடிக்காச்சு. இந்த பாருங்கள், கிட்டத்தட்ட 400 பாட்டில் போலக்கு அடிக்காச்சு. இது தள்ளிட்டு போடுறது தான் பெரிய சிரமம். இப்போ அங்கே இங்கேயும் இழுக்குது, எண்ணெயை இழுக்குது. அதுவும் தண்ணியோட இருக்குல்ல ஃபுல்லாக. அதை பாருங்கள், இதில் ஒரு 5, இதில் ஒரு 5, அந்தாண்ட ஒரு 5, தெரியுதா? நம்மளே இழுக்குது பாது. வாங்க வேறு ஜாமான் வாங்கிட்டு போவோம். நமக்கு வந்து கொத்தமல்லி இல்லை, கொத்தமல்லி வாங்கியாச்சு. பாக்கி எல்லா கடையிலையும் வந்து 1 ரியாலு. ஆனால் இங்கே வந்து கொஞ்சம் 5 பைசா கொஞ்சம் கம்மியாக போட்டிருக்காங்க. அப்புறம் வந்து தூணா ரொம்ப ஆஃபர் கம்மியாக போட்டிருந்தாங்க. 2.50 தான் தூணா போட்டிருந்தாங்க. 4.50 போட்டிருந்தா 2 ரூபா கம்மியாக போட்டிருந்தாங்க. அதில் ஒரு 2 வாங்கியாச்சு. அவ்வளோதான். வாங்க இது வாங்கிட்டு கிளம்ப வேண்டியதான்.